சுவனத்தின் வாசல்கள் திறக்கப்பட்டு நரகத்தின் வாசல்கள் மூடப்படும் மாதம். மாந்தர்களின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நல் அமல்களுக்கான கூலி வாரி வழங்கப்படும். தீன் கமலும் ரமலான் மாதத்தை சிறப்பிக்கும் முகமாக ஊவா வானொலி வழங்கும் விசேட வானொலி நிகழ்ச்சி தொடர் Ramazhan Sinthanai. ஞாயிறு தவிர்ந்த நாட்களில் இரவு 9:15க்கு. அனுசரணை ஊவா மாகாண கலாசார அமைச்சு.
புனித ரமலான் பூத்திருக்கு, புன்னகை பூமியில் காத்திருக்கு. குரானை தினமும் திறந்திடுவோம், குழந்தையை மீண்டும் பிறந்திடுவோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே. சலாமும் சலவாத்தும் எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அன்னாரின் குடும்பத்தார் அவர்களை முறையாக பின்பற்றுவோர் அனைவரின் மீதும் உண்டாவதாக. அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் ஒரு ரமலான் சிந்தனையின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதையிட்டு மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைய ரமலான் சிந்தனைக்கும் அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள் ஊவா மாகாண கலாசார அமைச்சு. ஊவா மாகாணத்திலே புகழ் பூத்து, அதே போல தேசிய ரீதியில் சர்வதேச ரீதியில் புகழ் பூத்து உலமாக்கள், முஅல்லிமாக்கள், மார்க்க அறிஞர்களது ரமலான் சிந்தனைகளை நாங்கள் தினந்தோறும் உங்களுக்காக வழங்கி வருகிறோம். அந்த வகையிலே இன்றைய தினத்திலும் ஒரு சிறப்பான ரமலான் சிந்தனை உங்களுக்காக தயாராக இருக்கிறது. இன்றைய தினத்தில் நாங்கள் பாவ மன்னிப்பு குறித்து தான் பேசப்போகிறோம். மனிதர்களாக இந்த பூமியில் பிறந்த ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு வகையில் அறிந்தோ அறியாமலோ பாவங்களை செய்து கொண்டுதான் இருக்கிறோம், பாவங்களுக்கு தூண்டப்பட்டு கொண்டிருக்கிறோம். எனவே நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கோர வேண்டியவர்களாக இருக்கின்றோம். இதனை உணர்த்தும் வகையில்தான் இன்றைய ரமலான் சிந்தனை அமையப்போகிறது. இதனை வழங்குகின்றார்கள் வெளிமட தம்பவின்னையை பிறப்பிடமாக கொண்டவரும் ஹீலோய இர்ஷாதியா அரபுக் கல்லூரியின் விரிவுரையாளருமாகிய அஷேக் MNM நஃப்லான் இர்ஷாதி ஹசரத் அவர்கள்.
الحمد لله، الحمد لله، الصلاة والسلام على رسول الله، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وسارعوا إلى مغفرة من ربكم وجنة أرضها السماوات والأرض أعدت للمتقين. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: من لزم الاستغفار جعل الله من كل ضيق مخرجا ومن كل هم فرجا ويرزقه من حيث لا يحتسب. صدق النبي صلى الله عليه وسلم.
கண்ணியத்துக்குரிய நேர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்கள் அனைவருக்கும் இந்த ரமதானுடைய பாக்கியத்தை தந்திருக்கிறான். இந்த ரமதானை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மாதத்தை மூன்று கட்டங்கள் அல்லாஹ் தஆலா ஆக்கியிருக்கிறான். அதில் ஒன்று அது ரஹ்மத்துடைய 10. அதிலே நாங்கள் அல்லாஹும்ம ரஹம்னா பிரஹ்மத்திக யா ரஹமர் ராஹிமீன் என்பதாக நாங்கள் துவா செய்கிறோம். அதே போல் இரண்டாவது 10 மக்ஃபிரத்துடைய 10, அதாவது பாவங்களுக்காக வேண்டி மன்னிப்பு தேடக்கூடிய 10. அந்த 10இலே நாங்கள் அதிகமாக அல்லாஹ் மக்ஃபிர்லனா துனூபனா வ ஹதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன் என்று நான் துவா செய்கிறோம். அதே போல் மூன்றாவது பத்தாக நரக விடுதலை, இத்துக்கும் மினன் நார் என்று சொல்லக்கூடிய நரகத்துடைய விடுதலையுடைய பத்தாக இருக்கிறது. இதிலே நாங்கள் அல்லாஹுமா அத்துகுனா மினன் நார் என்று சொல்லக்கூடிய துவாவை ஓதுகிறோம். கணித்துக்குரிய நேர்களே, இந்த நடுப்பத்து அது இஸ்திக்ஃபாருடைய 10, அதாவது பாவத்துக்கு தௌபாவாக மன்னிப்பா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதை ஆக்கியிருக்கிறான். இந்த 10 இதாவது மன்னிப்பு என்றது அல்லாஹ்வுடைய ஒரு சிஃபத்தோடு சேர்ந்த ஒரு விஷயம். அல்லாஹ் அவன் கஃபூர் ரஹீம், அவன் இரக்கங்காட்டி மன்னிக்கக்கூடியவனாக அல்லாஹ் தஆலா இருக்கிறான். அதனால் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குல்லு பனி ஆதம ஹத்தாஊன் வ கைருல் ஹத்தாஈன் அத்தவ்வாபூன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், மக்கள் அனைவரும் பாவம் செய்யக்கூடியவர்கள், தவறு செய்யக்கூடியவர்கள், பிழை செய்யக்கூடியவர்கள். அவர்களில் சிறந்தவர்கள் யார் தெரியுமா? செஞ்ச பிழைக்காக வேண்டி தௌபா செய்யக்கூடியவர்கள், பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே மனிதனின் அடிப்படையில் தவறுகள் நடக்கக்கூடும், நடக்கும். ஆனால் தவறு நடக்கிறது என்றது அது மனிதனுடைய பிழை அல்ல, அது நடக்கும். ஆனால் தவறு நடந்தாலும் அந்த தவறை நாங்கள் விளங்கி அதுக்காக வேண்டி தௌபா செய்கிறதுக்காக வேண்டி அல்லாஹ் தாலா எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பமாக இந்த ரமலானுடைய நடுப்பத்தை அல்லாஹ் தாலா ஆக்கியிருக்கிறான். எனவே நாங்கள் தௌபா பக்கம் விரையக்கூடியவராக வேண்டும். இந்த ஹதீஸில் விளங்கக்கூடிய விஷயம் என்னவென்றால், மனிதன் பாவம் செய்யக்கூடியவன் தான். பாவம் செய்யக்கூடியவன் என்பது ஹதீஸ்னு விளங்குது. ஆனால் தௌபா செய்யணும், அதிகமாக தௌபா. எந்த அளவு தௌபா பக்கம் நாம் எரிந்து விளைந்து போவோமோ அல்லாஹ் தாலா எங்களோட பாவத்தை அல்லாஹ் தாலா மன்னிச்சிருவான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் ஒரு வசனத்தில் கூறும்பொழுது வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின், அல்லாஹ் தாலா கூறினான், வசாரிஉ நீங்கள் விரைந்து செல்லுங்கள், எதன் பக்கம்? இலா மக்ஃபிரத்தின், பாவம் மன்னிப்பு பக்கம் விரைந்து செல்லுங்கள் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே கூறினான். விரைந்து செல்லுங்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதாவது தௌபா பாவம் மன்னிப்புக்கு அல்லாஹ் தாலா அந்தளவுக்கு விரைந்து செல்லுங்கிற அல்லாஹ் தாலா சொல்கிறான். அவ்வளோக்கு ஒரு விசேஷமான ஒரு சிஃபாத்து தான் அல்லாஹ் கிட்ட மன்னிக்கிறது என்று சொல்கிறது. அதனால தான் நிறைய ஹதீஸுகளில் வந்து அல்லாஹ் தாலா ஒரு மனிதன் நான் அல்லாஹ் கிட்ட மன்னிப்பு கேட்க வேண்டும், அல்லாஹ் என்ன மன்னிக்கோணும் என்ற அந்த உணர்வு எடுத்து அவன் அல்லாஹ் கிட்ட தௌபா செய்வானுண்டா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனோட தௌபாவை அல்லாஹ் தாலா உடனே கபூல் செய்கிறான். ஹதீஸில் வருது, ஒரு மனிதனுடைய பாவம் எந்த அளவென்றால், அதாவது வானத்துடைய முகடை முட்டக்கூடிய அளவில் ஒருத்தர் பாவம் செய்கிறார், அந்த அளவு பாவம் செய்கிறாரு. வானத்துடைய முகடை எட்டுற அளவு பாவம் எவ்வளோ பெரிய பாவம் செஞ்சிருப்பார். அந்த பாவத்தை நாங்கள் கூட செஞ்சிக்க மாட்டோம். அப்போ அதில் எவ்வளோ பெரிய பாவங்கள் கலந்திருக்கும். அதில் கொலைகள் சம்மந்தப்பட்டிருக்கும், களவுகள், விபச்சாரங்கள், எத்தனையோ விதமான பாவங்கள் கலந்திருக்கும். இப்படி அனானசமா வானத்துடைய முகடு அது எட்டி இருந்தாலும் சும்மஸ்தக்ஃபர்தனி, அவர் ஹதீஸ் குதிஸில் வரக்கூடிய விஷயம் அல்லாஹ் தாலா சொல்ல, இவர் பின்னால் எனக்கிட்ட இஸ்திக்ஃபார் செய்கிறாரு. என்ன சொல்றாரு? யா அல்லாஹ், நீ என்ன மன்னிச்சிரியா அல்லாஹ். ஒரு மனது உருந்து நிலைமையில கவலையோட பயத்தோட நான் இது பூரா பாவமே செய்யக்கூடாது என்ற அந்த உணர்வு அல்லாஹ் என்ன மன்னிச்சிரியா அல்லான்னு ஒரு மன்னிப்பு கேட்கிறாரு. அல்லாஹ் தாலா சொல்றான், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறின ஹதீஸ் குதிசியில அப்படி ஒரு மன்னிப்பு கேட்கிறாரு. கஃபர்து, நான் அவனை ஃபுல்லாவே மன்னிச்சிட்டேன், முழுமையாக அவனோட பாவத்தை நான் மன்னிச்சிட்டேன் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே கண்ணியத்துக்குரிய நேர்களே, சகோதரர்களே, நாங்களும் அல்லாஹ் தாலா பக்கம் நெருங்கக்கூடிய மக்களாக ஆகணும். அல்லாஹ் கிட்ட நெருங்கிறது, தௌபா செய்கிறது, அது பெரிய ஒரு விஷயமாக இருக்குது. தௌபா கொண்டு அல்லாஹ் தாலா நேரத்தையே ஒரு காலத்தை அல்லாஹ் தாலா குறிப்பிட்டு தந்திருக்கிறான். தௌபா பக்கம் நெருங்கிறது. பனு இஸ்ரவேலோட காலத்தில் ஒரு சம்பவம் ஒன்று நடந்தது. அதாவது ஒரு மனிதர் கிட்டத்தட்ட 99 கொலையை செஞ்சுட்டு, அல்லாஹ்வுடைய இறக்கத்தை பாருங்க, இந்த சம்பவத்தில் இருந்து அல்லாஹ்வுடைய இறக்கம் மேலே விளங்குது. இது புகாரியில் வரக்கூடிய ஹதீஸ், புகாரில் வரக்கூடிய சம்பவம். ஒரு பனு இஸ்ரவேலோட காலத்தில் ஒரு மனிதர் 99 கொலையை செஞ்சிட்டார். 99 கொலை, 99 கொலையை செஞ்ச இந்த மனிதர், கொலை என்றதே ஒரு பாவம், அதில் 99 கொலையண்டா செஞ்சவர், அவர் ஒரு ஃபாதரி கிட்ட, அவர் ராஹிப், ராஹிப் என்ற கிதாபுல வந்திக்குது, ராஹிப்ன்றது ஒரு ஃபாதரி, ஒரு ஃபாதரி கிட்ட போய்த்து எனக்கு மன்னிப்பிக்குதா, எனக்கு மன்னிப்பு கிடைக்குமா, நான் எவ்வளோ பாவம் செஞ்சிட்டேன்னு சொன்னா, அந்த ராஹிப் அந்த அந்த ஃபாதர் என்ன சொன்னார் என்றால், உனக்கு எங்கே மன்னிப்பு கிடைக்க போகுது, இவ்வளோ பாவத்தை செஞ்சிருக்கிறேன்னு அவரை பார்த்து ஒரு கடுமையான ஒரு ஏசக்கூடிய ஒரு அமைப்பில் பேசினார். பேசினத்தோடு அவருக்கு வந்து அந்த ஆத்திரத்துக்கு, அந்த கொலையாளிக்கு வந்து ஆத்திரத்தை என்ன செஞ்சிட்டாரு, இவரையும் கொலை செஞ்சிட்டாரு. அவர் 100 கொலைகள் செஞ்சிட்டாரு. இந்த மனிதன் பாவ மன்னிப்பு தேடணும், நான் செஞ்ச பாவத்தை அல்லாஹ்கிட்ட தௌபா செய்யணும் என்ற அடிப்படையில் ஒரு ஆலிம் கிட்ட போகிறாரு. மார்க்கத்துடைய அறிவை படித்து கொடுக்கக்கூடிய ஒரு ஆலிம் கிட்ட போகிறாரு. போய்த்து சொல்கிறாரு, இப்படி ஒரு நான் பாவம் செஞ்சிருக்கிறேன், 100 கொலை செஞ்சுக்கிறேன், எனக்கு மன்னிப்பிக்குதா?
அந்த ஆலிம் மார்க்க அறிவை படித்து அந்த ஆலிம் சொல்கிறாரு, ஓ உங்களுக்கு மன்னிப்பிக்குது, உங்களுக்கு மன்னிப்பிக்குது, உங்களுக்குரிய மன்னிப்பு என்ன? உங்களுக்குரிய மன்னிப்பு நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்து இன்னும் ஒரு இடத்துக்கு நகரணும். எந்த இடத்துல இருக்கிற அந்த இடத்துல இன்னும் ஒரு இடத்துக்கு போங்க, அதுதான் உங்களுக்கு அங்கே போய்த்து நீங்கள் தௌபா செய்யுங்கன்னு சொல்லப்படுது. கணித்துக்குரிய நேர்களே, சகோதரர்களே, அந்த நேரத்தில் அவர் அப்படியே அந்த இடத்துல இருந்து என்ன செய்கிறாரு? அந்த இடத்துல இருந்து அப்படியே தௌபா வேணும் எனக்கு, என் நல்லா மன்னிக்கணும் என்ற உணர்வோடு அப்படியே வெளியிறங்குறாரு. வெளியிறங்கி போகக்கூடிய நேரத்தில் இப்போ ரூஹு மௌத்துடைய நேரம் நெருங்கிட்டு, இப்போ ரூஹை எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரஹ்மத்துடைய மலக்கும் அதே போல் அதாபுடைய மலக்கும் போட்டி போடுறாங்க. ஒரு பாவம் செஞ்சவர் அதான் ரஹ்மத்துடைய மலக்கு சொல்லி இப்போ தௌபா செய்ய வந்துட்டார், எனவே இவருக்கு தௌபா செய்ய வந்துட்டார், பாவ மன்னிப்பு தேட வந்துட்டார், எனவே இவருடைய தௌபா ஏற்றுக்கொள்ளப்பட போகுது, எனவே இவருடைய ரூஹை நான் தான் எடுத்துகிட்டு போகணும்னு ரஹ்மத்துடைய மலக்கு போட்டி போடுறாரு. அதே அதாபுடைய மலக்கு என்ன செய்யறாரு? இல்லை இல்லை, இவர் பாவம் செஞ்சவர், 100 கொலை செஞ்சவர், இவருடைய ரூஹை நான் தான் எடுத்துகிட்டு போகணும்னு அதாபுடைய மலக்கு போட்டி போடுறாரு. அந்த நேரத்தில் இவங்களுக்கு மத்தியில் தீர்ப்பு வழங்கப்படுது. எப்படி என்றால், இவர் தௌபா செய்ய போகிற இடத்தை அளந்து பார்ப்போம், அளந்து பார்த்து தௌபா செய்ய போகிற இடம் நெருக்கமாக இருந்தால் அவருடைய ரஹ்மத்துடைய மலக்கு அவருடைய ரூஹ் எடுத்துகிட்டு போகட்டும், அல்லது தௌபா செய்ய போகிற இடம் தூரமாக இருந்தால் அதாபுடைய மலக்குடைய ரூஹ் எடுத்துகிட்டு போகட்டும் என்பது அந்த இடத்துல தீர்ப்பு வழங்கப்படுது. கணித்துக்குறையிலே அந்த இடத்தை அளக்குறாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த இடம் எவ்வளோ இரக்கமான ரப்புல் ஆலமீன், அல்லாஹ் எங்களோட எவ்வளோ இரக்கமான தௌபாவுடைய நீயத்து தான் வச்சார். அல்லா தாலா எப்படி ஆக்கினான் என்றால், அந்த பாவம் செஞ்ச ஊரை இவரை விட்டு அல்லா தாலா எப்படி தூரமாக்கிட்டான். எந்த இடத்துக்கு தௌபா செய்ய போறாரோ அந்த இடத்த அல்லா தாலா அப்படி கிட்ட வாக்கி கொடுக்குறான், கிட்ட வாக்கி கொடுக்குறான். அதான் அளந்து பார்க்கப்படுது. தௌபா செய்ய போக வேண்டிய இடம் அது நெருங்கி விட்டது, பாவம் செஞ்ச இடத்தோடு தூரமாகிட்டார், எனவே இவருடைய ரூஹு கலட்டப்படுது, ரஹ்மத்துடைய மலக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. இதுலேருந்து விளங்குது என்னண்டா, தௌபா அல்லா தாலா கபூல் செஞ்சு ரஹ்மத்துடைய மலக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. எனவே கணித்துக்குரிய நேர்களே, சகோதரர்களே, நாங்கள் என்ன செய்யணும்? எங்களுக்கும் அல்லா தாலா இந்த ரமதான் அடையக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லா தந்திக்கிறான். நாங்கள் அல்லா கிட்ட அழுவோம். அல்லாஹ் மன்னிச்சீர்ன்ற ஒரு வார்த்தை சொன்னால் அல்லா தாலா எங்களை மன்னிக்க பார்த்து கொண்டு இருக்கிறார் என்றால் எப்படி தௌபா செய்யணும்? உலமாக்கள் கிதாபுகள் எழுதுறாங்க, எப்படி தௌபா செய்யணும்னா, இதுக்கு பின்னால் நான் இந்த பாவத்தை செய்ய மாட்டேன் என்ற உணர்வோடு தௌபா செய்யணும். வெறுமனே மன்னிச்சீர் யாரெல்லான்னு சொல்லிட்டு மறுபடியும் வியாபாரத்துக்கு போய் பொய்யை சொல்றது, ஏமாத்தம் செய்யறது அப்படி அல்ல. இது மன்னிச்சீர் யாரெல்லான்னு சொல்லிட்டு மறு பின்னால் ஃபோனை பார்க்குறோம், ஃபோனில் தேவையில்லாத முறையில் நாங்கள் பெண்களோட தொடர்பு வச்சு கொண்டு, இப்போ இது தௌபா அல்ல. தௌபாவுடைய அடிப்படை என்ன தெரியுமா? இதுக்கு போகிற இந்த பாவத்தை நான் செய்ய மாட்டேன் என்ற உறுதியோட தௌபா செய்யணும். எனவே இந்த தௌபா உறுதியோடு நான் தௌபா செய்வோம்டா, அல்லாஹ் ஜல்ல ஜலால் எங்களோட தௌபா அல்லா தாலா கபூல் செஞ்சு கொள்வான், பொருந்திக் கொள்வான். இதன் மூலம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களோட வாழ்க்கையில் வெளிச்சத்தை தருவான். எனவே அது மட்டுமல்லாமல் மேலே சொல்லப்பட்ட ஹதீஸ்ல இருந்து விளங்குது என்ன, மல்லசிமல் இஸ்திக்ஃபார், யார் இஸ்திக்ஃபார் செய்கிறது, அதாவது லசிம் உறுதியாக்கி கொள்வார், நான் தௌபா செய்வேன் என்று சொல்லி யார் உறுதிப்படுத்திக் கொள்வார்களோ, ஜஅலல்லாஹு மின் குல்லி தீக்கின் மஹ்ரஜா, அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு மூணு விஷயத்தை அல்லாஹ் கொடுக்கிறான். ஒன்று மின் குல்லி தீக்கின் மஹ்ரஜா, நெருக்கடியற்று அல்லாஹ் தஆலா அவரை வெளியாக்கிடுவான். ஒ மின் குல்லி ஹம்மின் ஃபரஜா, அல்லாஹ் தஆலா கவலைகள் அல்லாஹ் தஆலா இல்லாமல் ஆக்கிடுவான். அது வயர்சுக்குஹு மின் ஹைசு லா யஹ்தசிப், நினையாத புறத்தை அல்லாஹ் தாலா அவருக்கு ரிஸ்குடைய அவருடைய உணவுடைய விஸ்தீர்ணத்தை அல்லாஹ் தாலா அவருடைய தேவை அல்லாஹ் தாலா உண்டாக்கி கொடுப்பான். எனவே கண்ணியத்துக்குரிய நேர்களே, சகோதரர்களே, நாங்களும் அதிகமாக என்ன செய்யணும்? நாங்கள் இஸ்திக்ஃபார் செய்யணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒவ்வொரு நாளும் முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்ட நபி ஒவ்வொரு நாளும் 100, இன்னொரு ரிவாயத்தில் 70 தடவை இஸ்திக்ஃபார் செய்வாங்களாம். நாங்கள் முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்டவர்கள், நாங்கள் மனிதர்கள். ஒவ்வொரு நாளும் எவ்வளோ பாவம் நடக்குது, எங்களோட இஸ்திக்ஃபாரோட கூட பாவம் தான். வெளியில் இறங்கினால் கண்ணால் பாவம் நடக்குது, காதால் பாவம் செய்கிறோம், எங்களோட புலங்களால் பாவம் நடக்குது. எனவே நாங்கள் என்ன செய்யணும்? அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்யணும், தௌபா செய்யணும், உறுதி எடுக்கணும். இதுக்கு பிறகு நான் பாவம் செய்ய மாட்டேன் என்று உறுதி எடுத்து நான் தௌபா செய்யணும். அல்லாஹ் தாலா எங்கள் எல்லா பாவத்தையும் மன்னிச்சிருவான். அது மட்டும் இல்லாமல் அல்லாஹ் தாலா அதை கொண்டு வாழ்க்கையில் நிம்மதி, சந்தோஷம், ராகத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தருவான். எனவே நல்ல தௌபா செய்யக்கூடிய அல்லாஹ் தாலாவிடத்தில் பாவ மன்னிப்பு வேண்டக்கூடிய மக்களாக இந்த ரமதானையும் அல்லாஹ் தாலா எங்களுக்கு ஆக்கி தருவானாக. அதே போல் நல்ல தௌபா செய்யக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களை ஆக்கி முழு பூர்த்தியாக எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்ட நல்ல மக்களாக அல்லாஹ் தாலா நாளை கியாமத்தின் நாள் எங்கள் அனைவரையும் எழுப்பாட்டுவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ரமலான் சிந்தனையினை கேட்டீர்கள். வழங்கியவர் வெளிமட தமவின்னையை சேர்ந்தவரும் ஹீலொய இர்ஷாதியா அரபுக் கல்லூரியின் விரிவுரையாளருமாகிய அஷ்ஷேஹ் எம்.என்.எம்.நப்லான் இர்ஷாதி ஹசரத் அவர்கள். இன்றைய ரமலான் சிந்தனைக்கும் அனுசரணை வழங்கியிருந்தது ஊவா மாகாண கலாசார அமைச்சு. அந்த அமைச்சுக்கு எங்களுடைய இஸ்லாமிய நேயர் நெஞ்சங்கள் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இன்ஷா அல்லாஹ் நாளைய தினத்திலும் இதே போன்றொரு ரமலான் சிந்தனையின் வாயிலாக உங்களை சந்திக்கும் வரை இன்றைய ரமலான் சிந்தனையினை ஒளிப்பதிவு செய்து தயாரித்து தொகுத்து வழங்கி விடைபெற்று செல்கின்ற நான் என்றும் நட்புடன் SM Rameez. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுவனத்தின் வாசல்கள் திறக்கப்பட்டு நரகத்தின் வாசல்கள் மூடப்படும் மாதம். மாந்தர்களின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நல் அமல்களுக்கான கூலி வாரி வழங்கப்படும். தீன் கமழும் ரமலான் மாதத்தை சிறப்பிக்கும் முகமாக ஊவா வானொலி வழங்கும் விசேட வானொலி நிகழ்ச்சி தொடர் ரமலான் சிந்தனை. ஞாயிறு தவிர்ந்த நாட்களில் இரவு 9:15க்கு. அனுசரணை ஊவா மாகாண கலாசார அமைச்சு.
புனித ரமலான் பூத்திருக்கு, புன்னகை பூமியில் காத்திருக்கு. குரானை தினமும் திறந்திடுவோம், குழந்தையை மீண்டும் பிறந்திடுவோம்.